இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சியில இருந்து நீங்க பார்க்காத பல நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க. கேட்காத ஏகப்பட்ட சுபமங்கல செய்திகளை கேட்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே சொல்றேன், தனுசு ராசிக்காரங்க, முக்கியமா அந்த ராசியில இருக்கிற மூலம் நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட பேர்கள் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்கறதுல, சார் எங்களுக்கு உண்மையாலுமே ஏழரை முடிஞ்சிடுச்சா, முடிஞ்ச மாதிரியே தெரியலையே, எல்லாம் 2022 23லயே முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா இல்லையே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னங்க பண்றது? என்னதான் ஏழரை முடிந்தாலும், வேலை நடந்தாலும், தொழில் ஓடினாலும், வருமானம் தர வேண்டிய, சுகபோக வாழ்க்கையை தர வேண்டிய குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லைங்க. கூடவே உங்களுடைய நட்சத்திர அதிபதி, உலக மக்கள் அனைவருக்கும் ஞானத்தை அளிக்கக்கூடிய கேது பகவான், அவரும் கெட்ட இடத்துலதான் இருந்தாரு. உங்களுக்கு நல்லது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாரு. என்னதான் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் குரு பகவானாலையுமே உங்களுக்கு நல்லதை பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடந்த காலங்கள் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா போன 10 வருஷம் 2015ல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகமே இல்லாம, எதையுமே சாதிக்க முடியாம, செய்யாத தவறுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருந்த இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறதுல, குருஜி நம்மளுக்கு ஏதோ அர்த்தாசிரமம் வரப்போதாமே, அது ரொம்ப பிரச்சனை கொடுக்குமாமே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கட்டாயமா உங்களுக்கு, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு அர்த்தாஷ்டமம் எந்த பிரச்சனையுமே கொடுக்காதுங்க. கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன 10 வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலைவாசி என்னவோ 3 மடங்கு ஏறிடுச்சு, சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல, மேல வரவே முடியல, அதே டெசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல குறிப்பா சனி பகவான் அர்த்தாசிரமமாக 4வது இடத்திற்கு வரும் பொழுது இரண்டாவது வேலையை செய்வீங்க. செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம், இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம், ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். வேலை விஷயமா இருக்கலாம், படிக்கிற விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம். வெளிநாட்டுல அச்சடிச்ச பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல தாராளமா இருக்கு, ஏராளமா இருக்கு. முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள், ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக, நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்கை வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, சகோதரிகள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி, நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி, இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த நிலம் வாங்குறதுக்கு, சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க, இடத்தை போய் பாருங்க, அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும், அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க. நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும். நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க, நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க, பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க, காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம், மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க. இப்ப வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒண்ணா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இரு வீட்டாருடன் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும். பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு பகவான் 7ஆம் இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க. அதனால ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு. அடுத்ததாக இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் குழந்தை பிறக்கிறதுங்க. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கூட ஆக போகுது. 7:30 டைம்ல கல்யாணம் பண்ண, 7:30க்கு முன்னாடியே கல்யாணம் பண்ண, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல. டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு. சனி பகவானும் அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க போறதில்ல, சாதகமா தான் இருக்காரு. இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. குலதெய்வ வழிபாட போடுங்க, பொங்கல் வைங்க, வேண்டிக்கோங்க. எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன், மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க. எதை பத்தியும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. உண்மையாலுமே சொல்றேன், இந்த நட்சத்திரக்காரர்கள் கடந்த 10 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பா 2015க்கு பிறகே இவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல. படிக்கிறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், காதல் செய்யறதா இருக்கட்டும், காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும், ஒருவேளை பிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும், திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும், வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும், வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க. இந்த பெயர்ச்சியில இருந்து ஒரு 6 மாசத்திலேயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ, தடைப்பட்டுச்சோ, அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்குங்க. 1 by 1 வரிசை கட்டிட்டு வந்து நிக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ, இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. கூடவே வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லா தாங்க இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறாரு. கோல்சாரங்களை பத்தி மட்டும் நான் சொல்றேன், இந்த லக்னம் ஜாதகம் கணிக்கிறது இதெல்லாம் வேற. நீங்க உண்மையாலுமே நல்லா தான் இருக்க போறீங்க. முக்கியமா சொல்றேன், இந்த காலகட்டத்துல இந்த சனி பெயர்ச்சியில 2 முறை குரு பெயர்ச்சி, 2 முறை ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. இது எல்லாமே நம்மளுடைய கணக்குல இருக்கும். இது வரைக்கும் உங்க கையில பணமே இல்ல, தங்க நகைகளே இல்ல, சொந்த வீடே இல்ல, இடம், மனை, நிலம்னு எதுவுமே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வாங்குறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவானும் குரு பகவானும் ராகு பகவானுமே சேர்ந்து கொடுக்க போறாங்க. ராகுனா யார்? சுகபோகங்களுக்கான அதிபதி, ராட்சசன், அசுரன். அப்பேற்பட்ட அசுரன் உங்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தர போறாருங்க. இதுக்கு முன்னாடியில நீங்க யார்கிட்டயா போயிட்டு கடன் வாங்கியிருப்பீங்க, எப்படா வாழ்க்கையை ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு பயந்துருப்பீங்க. நம்ம வாழ்க்கையெல்லாம் அவ்வளவுதானா, இப்படியே ஓட்ட வேண்டியதானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருப்பீங்க. அந்த பயம், அந்த எண்ணங்களை எல்லாத்தையுமே தூக்கி தூர போடுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே சூப்பரா வாழ போறீங்க. நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே. ஏன்னா என்கிட்ட பார்த்ததுல நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம், வாய்ப்புன்றதே கிடைக்கவே மாட்டேங்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, அதை வெளியில காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், ஆனா அதற்கான சந்தர்ப்பமே அமையலன்னு சொல்லி இருக்கீங்க. அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே இப்போ அமையுங்க. நீங்க எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளுக்கும் சனி பகவானுக்குமே நல்லா தெரியும்ல. கட்டாயமாக போகும் பொழுது கொடுத்துட்டு தான் போவார். அதனால தைரியமா இருங்க. முதல்ல உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுப்பாரு, நல்ல வேலையை கொடுப்பாரு, வேலையில நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, நல்ல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்டை கொடுப்பாரு, நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு, செய்யற தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாரு, தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு, நிறைய வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுத்து கொடுப்பாரு. அதன் மூலமா உங்களுடைய லாபம் பல மடங்கா பெருகும். இதுவரைக்கும் கடையை திறந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது பாக்கெட்ல பணம் இல்லாம, கல்லா பெட்டியில பணம் இல்லாம திரும்பின காலகட்டங்கள், வீட்டுல ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, அதை கூட வாங்க முடியாம நிறைய நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருந்திருக்காங்க. அந்த நிலை எல்லாமே மாறும். ஒவ்வொரு நாளும் நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது உங்க பாக்கெட் நிறைய பணம் இருக்கும். அதை சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உறுதிப்படுத்தி கொடுப்பாங்க. முக்கியமா மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்குங்க. பெருசு பெருசா நினைக்க வைக்கும், பெருசு பெருசா சாதிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பெருசா வளருவீங்க. குறிப்பா அசையும் சொத்து, அசையா சொத்துகள் அத்தனையும் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பாரு. நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். இது வரைக்கும் உங்களுடைய பிசினஸ ஸ்லோவா ஆம நவுற மாதிரி நவுத்துக்கிட்டு இருந்ததை இனிமே சிங்கம் மாதிரி சீறு பாயிற அளவுக்கு சக்தியை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வருமானம் வரும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஃப்ரீ டைம் நிறைய இருக்கலாம். அதை ஆன்லைன்ல நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு ஆன்லைன்லயே உங்க டைமை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாவே நீங்க நிறைய சம்பாதிக்கலாம். நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதற்கான காலகட்டம் அதான். ராகு பகவான் எப்பெல்லாம் வராரோ அப்பெல்லாம் இன்டர்நெட்ல ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நடக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறமா நீங்க ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா பிளான் பண்ணலாம். அது சின்னதா தள்ளு வண்டி கடையில சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனியா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, நிறைய பிசினஸ் மேக்னட்ஸ் இந்த காலகட்டத்துல உருவாவாங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து, இந்த ராசியில இருந்து. இதுவரைக்கும் உங்களுடைய அழகு கம்மியா இருக்கலாம், சீக்கிரமாவே வயது முதிர்ந்த தோற்றம் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம் ஒரு சிலருக்கு, எல்லாரையும் சொல்லுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறும். உங்க ஃபேஸ்லயே ஒரு தேஜஸ் தெரியும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு கல்யாண கலை தெரியும். கல்யாணம் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்துல. நேரடியா போயிட்டு பொண்ணோ மாப்பிள்ளையோ பாருங்க, நேருக்கு நேர கண்ணுக்கு கண்ணு பாருங்க. அதுல ஒரு அட்ராக்ஷன் வரும்ல, அந்த அட்ராக்ஷனே கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். நிறைய பேர் இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, ஆன்லைன்லயே பாக்குறாங்க, போட்டோவை பாக்குறாங்க, அப்படியே பேசிக்கிறாங்க. அது பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பதியும் பொழுது அவரே இந்த திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கை அப்படின்னு சகல பாக்கியங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறதால கட்டாயம் திருமணம் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலருக்கு காதல்ல பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேரா போய் பேசுங்க, நேரா போய் பாருங்க. முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு வரதன் மூலமா உங்களுடைய பிரபஞ்ச சக்தியை, பிரபஞ்ச ஆற்றலை தூண்டிவிட முடியும். முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. நிறைய பேரு வம்பு வழக்கு, போலீஸ், கோர்ட் கேஸ் சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்குங்க. அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கணும்னு நினைச்சவங்களும் பிடிச்ச காலேஜ்ல பிடிச்ச கோர்ஸ்ல சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலை சரியில்லை, சுகர் பிபி அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வரும். வேற என்னங்க வேணும்? திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், தொழில் சிறக்கிறதா இருக்கட்டும், சொத்து சேர்றதா இருக்கட்டும், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்குல்ல? எல்லாமே நல்லா இருக்கா? அப்ப அவ்வளவுதான், நான் ஜாலியா எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லையே அப்படின்னாக்கா அங்கேயே ஒரு செக் பாயிண்ட் இருக்குங்க. உங்களுடைய பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, ஸ்பீடா வார்த்தையை விட்டுருவீங்க. அரிசியை கொட்டினா அள்ளிடலாம், வார்த்தையை கொட்டிட்டா அள்ளவே முடியாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் சரி பார்த்து பேசுங்க, இல்லைன்னா உறவுகள் முறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனத்துல வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னாக்கா பத்திரமா போயிட்டு வாங்க. உங்களுடைய ஸ்பீட் லிமிட்லயே போங்க, ரொம்ப ஸ்பீட்லாம் முறுக்காதீங்க. ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கும்போது வேற எவனாவது வருவான், வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லுவான். ஏய் நீ போடா, நான் பாத்துக்கிறேன், எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு, எனக்குன்னு வீட்டுல புள்ள குட்டிங்க இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எந்த போட்டிக்கும் நான் வர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒதுங்கி உங்களுடைய கடமையை மட்டும் பாருங்க. யாரு ஏத்தி விட்டாலும் சரி, யாரு உசுப்பி விட்டாலும் சரி, கம்முன்னு இருங்க, வாழ்க்கை ஜம்முன்னு தான் இருக்கும். உண்மையுமே அது சூப்பர் டயலாக்ங்க. முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவை சாப்பிடறத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. சாப்பிடவே வேணாம்னு நான் சொல்ல, அசைவ உணவு சாப்பிடலாம், பிடிச்ச உணவு எதா இருந்தாலுமே சாப்பிடலாம். ஆனா இந்த வியாழக்கிழமை, இந்த குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவை சாப்பிடாம இருந்தாலே உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம நினைச்ச விஷயங்கள் நினைச்ச மாதிரியே நடக்கும். மனசு தெம்பா இருக்கும், புத்தி கூர்மையா இருக்கும், உடம்பும் பலமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல, உங்கள தொழில்ல, வேலை செய்யற இடத்துல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், வர மே மாசம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு, குரு பயிற்சியுமே இருக்கு. இந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால இந்த 2.5 வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு 800 நாட்கள் சப்போர்ட்டா தாங்க இருக்கும். நீங்க அனுபவிச்சது எக்கச்சக்கம் ஏராளம், அதை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வம் உங்களை காக்கும் அரணாக அமையுங்க. எவனா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும்னு நினைச்சவங்களை ஏறி மிதிச்சு எதிரிகளை கதிகலங்க வச்சு வாழ்க்கையில முன்னேறும் காலகட்டம் இந்த 800 நாட்கள்ங்க. தலை குனிந்து நின்னதெல்லாம் போதுங்க, இனிமே தலை நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையிலயும் சரி தொழிலையும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களால வேலை செய்ய முடியாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்திருக்கும். கடந்த 2.5 வருஷம் நீங்க செய்யணும்னு நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கும். நாளைக்கு நாளைக்கு நிறைய விஷயத்தை தள்ளி போட்டிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போட்டுருவீங்க. நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, ரத்தம் சூடா இருக்கும், அது உங்களை சுறுசுறுப்படைய வைக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வீரம் நிறைந்த நெஞ்சாக இருந்தாலும் சில்லாக உடைந்த சிலை போல உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் ரொம்ப கஷ்டப்பட வச்சாங்க, நிலைக்குலைய வச்சாங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கண்மூடித்தனமாக வளர்ந்து நிற்கும் காலகட்டங்க இது. அசுர பலம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னாக்கா அசுரன் ராட்சசன் ராகு பகவான் உண்மையாலுமே சொல்றேன், இருக்கிற 27 நட்சத்திரங்கள்ல 12 ராசிகள்ல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏகப்பட்ட கண்ணுங்க, ஊர் திருஷ்டிங்க. அந்த திருஷ்டிகள்லாம் தவிடு பொடியாகி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்ற அந்த டயலாக்குக்கு ஏற்ப வீழ்ந்த பின்னும் எழுந்து வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் அளவுக்கு சக்தியை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். இந்த ஊரே மெச்சும் அளவுக்கு வரலாற்றை நீங்க படைக்க போறீங்க. உங்களுடைய இழந்த அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயந்துருக்கலாம். என்னடா இது வாழ்க்கை, அவ்வளவுதானா, முடிஞ்சிருமா, இப்படியே இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா இனிமே காட்டாற்று வெள்ளத்துல கூட எதிர்நீச்சல் போடும் அளவுக்கு சக்தியை இந்த சனி பகவானே கொடுப்பாருங்க. உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க என்னதான் ஓனரா இருந்தா கூட, உங்க கீழே ஒரு 100 பேர் வேலை செஞ்சா கூட, இந்த குறிப்பிட்ட காலத்துல நீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் உங்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் கர்மக்காரகன், தொழிற்காரகன். யாரெல்லாம் கடைநிலை ஊழியர்களுக்கு மரியாதை தராங்களோ, கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கோடிகளை குவிக்கும் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு இணையான ஒரு லக்க, ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. நிறைய பேர் புது வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, அங்க எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லயே வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்பி கால் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலையில செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மீளாத துயரத்துல இருந்து நிரந்தர விடுதலை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல.
பணப்புழக்கம் கட்டாயமா தாராளமா இருக்கும், அதிகரிக்கும். பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களை தேடி வந்து சேரும். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.